வணக்கம் dollar city news. சம்பளம் 17,000 ரூபாய், ஆட்கள் தேவை அப்படிங்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். madurai, கோவை, chennai, tirupur இந்த பகுதியில் வந்து தனியார் நிறுவனங்கள் இருக்குது. அதாவது அந்த நிறுவனத்தின் கிளைகளுக்கு, பிரான்ச்சஸ்க்கு வந்து ஆட்கள் தேவை. வயசு பார்த்திங்கன்னா 18லேருந்து 45 வயதுக்குள்ள இருக்கணும். சரிங்களா? கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்புலேருந்து ஐடிஐ படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம். ஓகேவா? என்னென்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிடுறேன். வெல்டர், ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், helper இந்த மாதிரி பணிகளுக்கு ஆட்கள் வேணுங்க. தங்குமிடம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க, இலவசம். சரிங்களா? சலுகை விலையில் கேண்டீன் வசதி இருக்குது. அங்கே வந்து தரமான உணவு உங்களுக்கு கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அழகான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு தரமான முறையில் கிடைக்கும். salary பார்த்தீங்க அப்படின்னா 10,000லேருந்து 17,000 வரைக்கும் தராங்க. அதாவது உங்களுடைய கல்வி தகுதி, அனுபவம், திறமை இதை வச்சு இந்த salary மாறுபடும். இஎஸ்ஐ தனியாக வந்துடும், பிஎஃப்னு அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? எல்லா விதமான தரமான ஒரு வேலைவாய்ப்பு நீங்கள் பெறலாம். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னா கல்விச்சான்று, bank passbook, Aadhaar card, passport size photo 2 இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் போகணும். அப்போது அதை பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக Job கொடுத்துருவாங்க. 9003990092, இன்னொரு நம்பர் 9843524077. ரெண்டு நம்பரையும் நான் தமிழில் சொல்கிறேன், பொறுமையை நோட் பண்ணிக்கோங்க. 9003990092. இன்னொரு நம்பர் 9843524077. நோட் பண்ணிட்டீங்களா? சம்பளம் 17,000 வரைக்கும் தராங்க. ஆட்கள் தேவைங்க. madurai, கோவை, chennai, tirupur பகுதியில் ஒர்க் பண்ணலாம். சரிங்களா? இந்த தகவல் கண்டிப்பாக வேலை தேடிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு தேவைப்படும். அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காவது நீங்கள் ஹெல்ப் பண்ண ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழிலெலாம் வீட்டிலேருந்தே செய்யலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வருது. அந்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு தவறாமல் தங்கு தடையின்றி வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.